ஒரு நாள் ராத்திரி நேரம் துணிக்குருவியோட வீடு பூக்களால அலங்காரம் செஞ்சிருந்தது. துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க வீட்டை பூக்களால அழகா அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக லூசி புறாவும் குகுவாத்தும் வந்திருந்தாங்க. அடுத்து துணிக்குருவி பலகாரம் செய்ய ஆரம்பிச்சா.
லூசி, குஹு, இந்த தடவை பட்டணத்துல இருந்து சோட்டு பன்னு வராங்கல்ல, அதனாலதான் அலங்காரம் பலமா இருக்கு. நம்மளோட கிராமத்தோட சம்ஸ்கிருதி அவங்களுக்கு தெரியணும்ல. துணி, உன்னோட அலங்காரம் எப்பவுமே ரொம்ப அழகா தானே இருக்கும். சோட்டு சிட்டில ரொம்ப சம்பிரதாயத்தை பார்த்திருந்தாலும் நம்ம கிராமத்து சம்பிரதாயம் சோட்டுக்கு தெரிஞ்சது தானே. துணி, சோட்டு நாளைக்கு வருதுல, நானும் புது பானையை வாங்கி பாயசம்லாம் செய்யறேன். நெய் அதிகமா ஊத்துனா வாசனை ரொம்ப நல்லா இருக்கும்.
புஜ்ஜிக்குருவி பூமாலையும் பிடிச்சுக்கிட்டு,
அம்மா, நானு இந்த பூவுங்களை சோட்டு ஆண்டி பண்ணுக்காக எடுத்து வச்சிருக்கேன், நாளைக்கு அவங்களுக்கு கொடுக்கறேம்மா.
துணி சிரிச்சுக்கிட்டே,
நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கும் பங்கு போட்டு கொடுக்கணும், அதுதான் நம்ம குணம்.
அப்பதான் சிச்சு காக்கா அதோட புள்ளையான சின்ன காக்காவை கூட்டிக்கிட்டு துணியோட வீட்டுக்கு வந்தா. அப்போ சிச்சு பெருமையா,
என்ன துணி, எப்ப பார்த்தாலும் பழைய காலம் மாதிரி இந்த பூல தான் நீ அலங்காரம் பண்ணுவியா? நான் சிட்டில இருந்து வாடாம இருக்கிறதுக்கு ஆர்டிபிஷியல் பூவை வாங்கிட்டு வந்திருக்கேன், அது எப்பவுமே வாடாது. சிச்சு, என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி பூவை தானே பண்டிகையில கூட கொண்டாடுவாங்க.
அப்போ சின்ன காக்காவும் இப்படி சொன்னா.
நீயும் உங்க அம்மா கூட சேர்ந்து பன்னுக்காக பழைய கிஃப்டை தான் வாங்கி வச்சிருக்கியா? அதே சிட்டில நான் பார்த்துருக்கேன், கிஃப்ட்டுங்களை எவ்வளோ காஸ்ட்லியா பேக் பண்ணுவாங்க தெரியுமா?
புஜ்ஜி சின்னுவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே,
டே பன்னு, கிஃப்ட் கொடுக்கறது பணத்துக்காக இல்லடா, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு. ஐயோ, பண்டிகை அதுவுமா நீ நிறுத்த மாட்டியா?
சிச்சு காக்கா அவளை பத்தி பெருமையா பேசிட்டு அங்கிருந்து போயிட்டான். துணிக்குருவி அவளுடைய தோழிகள் எல்லார் கூடவும் சேர்ந்து பண்டிகைக்கான பலங்காரங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் விடிய காலையில சிட்டில இருக்கிற சோட்டு கிளி அவளுடைய புள்ளையான பன்னு கிளி கூட சேர்ந்து கிராமத்துக்கு கிளம்புனா. ட்ரெயின்ல வரும்போது சோட்டு அவங்க கிராமத்துல என்னெல்லாம் இருக்குமோ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா.
பன்னு, நம்ம துணியை பாக்குறதுக்காக கிராமத்துக்கு போறோம். புஜ்ஜுக்காகவும் துணி ஆண்டிக்காகவும் வாங்கின பொம்மை துணியெல்லாம் பத்திரமா வச்சிருக்கியா? அம்மா, ஆண்டி துணிக்காக அவங்க கூட விளையாடலான்னு நான் என்னோட காத்தாடியும் எடுத்துட்டு வந்தேன். அங்க சிட்டி மாதிரி பெரிய பெரிய பில்டிங் இருக்காதுல்ல, நல்லா விளையாடலாம். ஆமாண்டா, சிட்டில நிறைய பேருக்கு பாசம் இருக்கும். ஆனா குடுக்கறது அப்படின்னா அந்த பக்கம் இந்த பக்கம் யோசிப்பாங்க. ஆனா கிராமத்துல இருக்கிற ஜனங்க பாசத்துக்கு எல்லையே இல்ல. அப்படின்னா அம்மா, அப்படின்னா துணி ஆண்டி நம்ம மேல காட்டுற பாசம் கல்லும் கபடம் இல்லாதது, அது சுத்தமான அன்பு. இதுதான் கிராமத்து தீபாவளி. நம்மளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் அவங்க கூட நம்ம சந்தோஷமா தீபாவளிய கொண்டாட போறோம்.
அப்படி சிட்டில இருந்து கிளம்புன அந்த ட்ரெயின் நேரா கிராமத்துக்கு வந்துச்சு. சோட்டு பன்னு ரெண்டு பேருமே அந்த கிராமத்துல இறங்குனாங்க. அவங்கள ரிசீவ் பண்றதுக்காக துணி அப்புறம் புஜ்ஜி ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தாங்க.
சோட்டு, பன்னு வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை பார்த்த உடனே எனக்கு இருந்த சோர்வெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. அதான் உன்னோட பாசம்.
பன்னுக்கிளி புஜ்ஜிய பார்த்து,
ஜி, இப்ப நம்ம எப்படி விளையாட போறோம்?
புஜ்ஜி குருவி சிரிச்சுக்கிட்டே,
பன்னு, நம்ம விளையாடலாம். முதல்ல ஆண்டி நீயும் டயர்டா இருப்பீங்கல்ல, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. வீட்ல போய் பலகாரம் எல்லாம் சாப்பிடலாம்.
எல்லாரும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிற வழியில சிச்சு காக்கா அதோட புள்ள சின்ன காக்காவோட அந்த இடத்துக்கு வந்துச்சு. அது எல்லாரையுமே பார்த்து,
ஓஹோ சோட்டு வந்துட்டியா? இந்த கிராமத்து ஸ்வீட்டு எப்படி இருக்கு? நாங்க மட்டும் 5 ஸ்டார் ஹோட்டலோட ஸ்வீட்டை மட்டும் தான் சாப்பிடுவோம். உங்க அம்மா உங்க பழைய காலத்து ஸ்வீட்டு சமையலை மட்டும் தான் செய்வாங்க. நான் உங்களுக்கு லேட்டஸ்ட் கேமை காட்டட்டுமா? ஏ சின்னு, நீ ஒருத்தன்டா. நாலு செவுத்துக்குள்ள ஆடுற கேமோட இந்த மாதிரி பச்சை பசேல்னு வயல்ல விளையாடுற கேமு தான் ரொம்ப சூப்பரா இருக்கும். டேய் ஆமாண்டா, நம்ம வீட்ல செய்யற ஸ்வீட்டோட நீ ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி சாப்பிடுற அந்த ஸ்வீட் நல்லா இருக்காது.
சோட்டு கிளி துணிக்குருவி ரெண்டு பேருமே சிச்சு சொன்னதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சிச்சு, நீ மாற மாட்டியா? உன்னோட இந்த குணத்தோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தான் ரொம்ப பெருசு.
அன்னைக்கு மதிய நேரம் லூசி புறா புது துணியை எடுத்துக்கிட்டு குஹுவாத்து கூட நிறைய புது பூக்களை எடுத்துக்கிட்டு துணியோட வீட்டுக்கு வந்தாங்க. துணியோட வீடே கலகலப்பா இருந்துச்சு.
துணி, நீ லூசி குஹு இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறது பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிட்டில நாங்க கூட பண்டிகையை கொண்டாடுவோம், ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் அங்க கிடைக்காது. நீ ஒண்ணு, நீ வந்ததுதான் எங்களுக்கு ரொம்ப பெரிய தீபாவளி. சோட்டு, நீ சிட்டில பார்த்து வந்திருப்ப. இந்த கிராமத்து தீபாவளியில நம்ம இன்னும் யாருக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்? நீ கேட்ட கேள்வி ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஊர்ல மகி இருக்காங்கல்ல, அவங்க கூட தான் நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு யாரும் இல்ல, அவங்க அனாதை. உங்க கூட தான் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். நீ ரொம்ப பெரிய மனசு பண்ணி யோசிச்ச. பண்டிகை அன்னைக்கு ஒண்டியா இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? சரி சரி, நம்ம எல்லாருமே நம்ம செஞ்ச பலகாரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மகிய உங்களை பார்க்க போலாம்.
சாயந்தர நேரம் லூசி புறா துணி குருவி, குஹுவாத்து, சோட்டு கிளி, அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்களான புஜ்ஜி குருவி, பன்னு கிளி எல்லாருமே மகிக்கழுகோட வீட்டுக்கு போனாங்க. மகிக்கழுகு அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு.
நீங்க எல்லாம் யாரு, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க? ஆண்டி, நாங்க இந்த ஊருக்காரங்க தான். உங்க சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும்னு வந்தோம். நீங்க ஒண்டியா இருக்கீங்கல்ல? ஆண்டி, நான் உங்களுக்காக உங்க வீட்டை அலங்காரம் பண்றதுக்காக நாங்க எல்லாரும் புது துணி பூவெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். நீங்க எங்க வீட்டை விருந்துக்கு வாங்க.
மகிக்கழுகு கண் கலங்கி நின்னு பார்த்துச்சு.
நீங்க எல்லாரும் என் சந்தோஷத்துக்காக வந்திருக்கீங்களா? இத்தனை வருஷத்துல யாருமே என் மேல இவ்ளோ பாசத்தை காட்டினதில்ல. மகி ஆண்டி, தீபாவளி அப்படின்னா சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது. அதனால நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தாதான் இந்த தீபாவளியே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
அப்படி மகிக்கழுகு அவங்க வச்சிருக்கிற பாசத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமா ஒன்னா சேர்ந்து மகிக்கழுகோட வீட்டையும் அலங்காரம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மகிக்கழுகு அவங்க கூட சேர்ந்து துணியோட வீட்டுக்கு வந்துச்சு.
எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா அந்த இடமே கலகலப்பா இருக்கும்போது சோட்டுக்கிளி மகிக்கழுகு மட்டும் தனியா ஒரு ஓரமா போய் நின்னு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
மகி ஆண்டி, உங்களை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஏன் ஒத்தையிலேயே இருக்கீங்க?
சோட்டு சொன்னதை கேட்டு மகிக்கழுகு இப்படி சொல்லுச்சு.
சோட்டு, சின்ன வயசுலயே நான் அப்பா அம்மாவை இழந்துட்டேன். அதுக்கப்புறம் தனியா தான் வளர்ந்தேன். நான் அனாதைன்னு யாருமே என்ன கிட்டையே சேர்க்கல. அதனாலயே நான் யாரு கூடயும் சேராம தனியாவே வாழ்ந்துட்டேன். அப்பா அம்மா இருக்கும்போதே நம்மளுக்குன்னு ஒரு துணையை தேடிக்கணும். அவங்க மட்டும் இல்லைன்னா யாருமே நம்மள பாத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு உங்களால இந்த தீபாவளி எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
துணி உடனே அங்க வந்து மகிக்கழுகோட தோள் மேல கைய போட்டு,
நீ இப்போ இந்த கஷ்டத்தெல்லாம் மறந்துடணும். இன்னைக்கு நம்ம எல்லாரோட பண்டிகை. சோட்டு சொன்னது உண்மைதான். இன்னைக்கு உனக்கு ஒரு புது சொந்தம் கிடைச்சிருக்கு. வாங்க, எல்லாரும் நம்மளுக்காக பண்டிகை விருந்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ தனியா இருக்கேன்னு கவலைப்படாத. இங்க இருக்கிறது எல்லாமே உன் குடும்பம் தான்.
மஹி துணியை பார்த்து அவளோட கண்ணை தொடச்சுக்கிட்டா.
ஆமா துணி, நீ சொல்றது உண்மைதான். என்னோட பாசம் என்னோட தனிமைய தூரமாக்கிடுச்சு. என்னால நேரமாக கூடாது, வாங்க போலாம்.
சோட்டு அதை கேட்டதும் அவ கண்ணெல்லாம் ஈரமாச்சு. அன்னைக்கு மகிக்கழுகு அதோட யோசனை எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாரு கூடவும் உக்காந்து சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சுது. எல்லாருமே ஒன்னா விருந்து சாப்பிட உக்காந்துருந்தப்போ சிச்சு காக்கா சின்ன காக்கா ரெண்டு பேருமே அங்க உக்காந்துருந்தாங்க. மகிக்கழுகு கிட்ட எல்லாருமே நல்லபடியா பேசி பழகி அவளுக்கு எல்லாத்தையும் செய்யறத பார்த்த உடனே சிச்சு காக்காவுக்கு அவ செய்யறதெல்லாம் சும்மா அப்படின்னு தோணுச்சு. அப்போ சிச்சு எல்லார்கிட்டையும்,
டீ, உங்களோட கலந்து சாப்பிடுறது சந்தோஷமா இருக்கு. இனிமே பணத்தை பத்தி பெருமையை பத்தி நான் பேச மாட்டேன். சோட்டு சொன்னது உண்மைதான். இனிமே என்னோட பணம் திமிரெல்லாம் விட்டுட்டு நானும் உங்களோட சேர்ந்து சந்தோஷமா வாழ போறேன். இனிமே பணம் திமிர காட்ட மாட்டேன். நீங்க எல்லாருமே இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது பார்க்கும்போது பணத்தால எதையும் சாதிக்க முடியாது, சேர்ந்து இருந்தாதான் சந்தோஷம்னு புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நான் கூட உங்களோட சேர்ந்து இந்த குடும்பத்துல ஒருத்தியா இருக்கிறேன். சிச்சோ, நம்ம எப்பவுமே இப்படியே சந்தோஷமா இருந்தா இதுதான் உண்மையான பண்டிகை. என்னோட சிட்டி அனுபவத்துல சொல்றேன், நட்புக்கு விலை கட்ட முடியாது.
மகிக்கழுகு அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா,
இன்னைக்கு நீங்க எல்லாரும் என் கூட இருக்கிறது தான் எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய வரமா நான் நினைக்கிறேன். ஆண்டி, அது எல்லாமே மறந்துருங்க. எங்க கூட சேர்ந்திருந்தா அதுதான் சந்தோஷம். ஜி, மகி ஆண்டி கூட இப்போ நம்மளோட ஃப்ரெண்டு தான்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பண்டிகை நாள் அன்னைக்கு நாம பணத்தை செலவு பண்ணி வீட்டை அலங்காரம் பண்றதுலயோ இல்ல நல்லா சமைச்சு சாப்பிட்றதுலயோ சந்தோஷம் இல்ல. யாருமே இல்லாம தனிமையில கஷ்டப்படுறவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களையும் நம்ம குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்சு பண்டிகையை கொண்டாடும் போதுதான் சந்தோஷம் கிடைக்கும்.
ஒரு கிராமத்துல எந்த ஒரு மரத்துலயுமே இலைகளே இல்ல. மரத்துக்கு யாரோ மொட்டை அடிச்சு விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருந்த துணிக்குருவி, சிச்சு காக்கா, லூசிப்புறா, சோட்டி கிளி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பப்பா, என்ன இது, என் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. மழை தண்ணி வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா என் வட்டி புத்தகம் எல்லாம் நனைஞ்சு போயிடும். அப்புறம் வட்டி கணக்கை எப்படி பாக்குறதோ தெரியல. என் துணி கடையோட நிலைமையும் அதுதான் சிச்சோ. ஆகாயத்தை பார்த்தாலே பயமா இருக்கு. கூரையெல்லாம் ஓட்டையா இருக்கா, படுக்கிறதுக்கும் பயமா இருக்கு. நம்ம எல்லாருடைய கஷ்டமும் ஒண்ணுதான். ஊர்ல எந்த ஒரு மரத்துலயும் ஒரு இலையும் இல்ல. வீட்டுக்கு கூரை போடலானா என்ன பண்ண முடியும்? ஓடு போடுறதுக்கும் நம்ம கிட்ட பணம் இல்லையே. துணிக்குருவி ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, நமக்கு இந்த ஊர்ல கிடைக்காதது வெளியில கிடைக்கிறது ஏதாச்சும் இருக்கா? ஆ, இருக்கட்டுனே, அது வேற எதுவும் இல்ல, சோம்பேறித்தனம். லூசி ரொம்ப கோவமா, நீ மாற மாட்டிய சிச்சோ, எப்பவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பியா? முதல்ல என்ன பண்றதுன்னு யோசி. சரி சரி, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. துணிக்குருவியோட ஐடியா என்ன அப்படின்னா, பக்கத்து ஊருக்கு போய் அங்கிருந்து வாழை இலையை எடுத்துட்டு வந்து வீட்டு கூரைய போடணும். ஆனா பக்கத்து ஊருக்கு போய் வாழை இலையை வெட்டி ஊருக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு 2 நாளாவதும் ஆயிடும். அதனால துணி பன்னு கிளியையும் புஜ்ஜியையும் கூப்பிட்டு அந்த வேலையை அவங்க கிட்ட ஒப்படைச்சா. புஜ்ஜி, பன்னு, நீங்க 2 பேரும் நாளைக்கு காலையிலே பக்கத்து ஊருக்கு போறீங்க. அங்க வாழை இலை நிறைய இருக்கும். அதை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்து ஒரு கட்டு கட்டி நம்ம ஊருக்கு எடுத்துட்டு வந்துருங்க. என்னது வாழை இலையா? அம்மா, அதை என்ன சின்ன இலை நினைச்சிட்டியா? பெரிய இலை. அதை நாங்க எப்படிம்மா வெட்டி எடுத்துட்டு வர முடியும்? அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான வேலையாச்சே. அப்ப பன்னு சிரிச்சுக்கிட்டே, ஆ புஜ்ஜி, நாம போய் வாழை இலையை வெட்ட வேண்டிய அவசியமே இல்ல. நாம போய் அதை பார்த்து என் பையில வந்து உக்காருன்னு சொன்னா தானா அதுவே வெட்டிக்கிட்டு நம்ம பையில வந்து உக்காந்துக்கோ, சரியா? அப்ப புஜ்ஜி சந்தோஷமா, உண்மையாவாடா பன்னு? அப்படின்னா ஏன் நம்ம நேரமாக்கணும், வா இப்பவே போலாம். துணிக்குருவி கோவமா, 2 பேரும் சரியா இருக்கீங்க. ஏன் புஜ்ஜி சின்ன சின்ன வேலையை கூட ஏதோ பெரிய வேலை மாதிரி பாக்குற? போ, போய் 2 பேரும் எடுத்துட்டு வாங்க. அத்தை, புஜ்ஜிக்கு கஷ்டப்படுறதுன்னா சுத்தமா பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. நாள் பூரா சாப்பிடாம படுத்து தூங்குனா தூங்குவா. ஆனா சாப்பிட்ட தட்டை கழுவி வைன்னு சொல்லுங்க, அத மட்டும் அவ செய்யவே மாட்டா. புஜ்ஜி குருவி ரொம்ப கோவமா, ஏய் பன்னு, நான் ஒன்னும் சோம்பேறி கிடையாதுடா. நான் எனர்ஜியை எனக்காக சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். எந்த வேலையும் செய்யாம பணம் சம்பாதிக்கிறது எப்படிங்கிற யோசனை என்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? துணிக்குருவி ரொம்ப கோவமா, போதும் போதும், உன்னோட ஐடியாலாம் தூக்கி மூட்டை கட்டு. நாளைக்கு நீ போல உனக்கு சோறு கிடையாது பாத்துக்க. பன்னு கிளி அதை கேட்டு பயந்து போய், ஐயோ சாப்பாடு வேணும், சரி நாங்க போறோம்.
அப்படி அடுத்த நாள் காலையில துணி சொன்ன மாதிரி பன்னு கிளி புஜ்ஜி குருவி ரெண்டு பேரும் வாழை இலைய பறிக்க அடுத்த ஊருக்கு போனாங்க. வழியில ரொம்ப சோர்வடைஞ்சு நிழலுக்காக ஒரு மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜி, இந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு போய் எங்க வீட்டோட கூரையை சரி பண்ணதுக்கு அப்புறமா நான் உனக்காக பானிபூரி செஞ்சு கொடுக்கறேன். என்னது பானிபூரியா? பன்னு, நீ பானிபூரி செஞ்சு கொடுக்கறேன்னு சொன்ன உடனேயே எனக்கு இருந்த தாகம் எல்லாம் போயிடுச்சுடா. சரி, அதெல்லாம் விடு. முதல்ல இந்த வாழைத்தோப்பு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். எங்க இருக்குன்னே தெரியலையே. புஜ்ஜிக்குருவி சுத்தி பார்த்து, டேய் பன்னு, அங்க பாரு, அதோ இலை இல்லாத மரங்கள்லாம் இருக்குல்ல, அது நம்ம ஊரு. இந்த பக்கம் பாரு, நிறைய இலைங்களோட மரம் இருக்குல்ல, அது இந்த ஊரு. அருமை அருமை புஜ்ஜி, உன்னோட அறிவை நான் பாராட்டுறேன். ஏன்னா நாம இப்போ பக்கத்து ஊர்ல இருக்கோம்ல. அப்படியா? நான் சயின்டிஸ்ட் ஆகலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சரி சரி, இப்ப எங்க வாழை இலை இல்லையே, நாம என்ன பண்றது? அந்த பக்கமா பாரு, அந்த மலையை தாண்டி போனா வாழைத்தோப்பு இருக்குன்னு தோணுது, வா போலாம். அப்படி ரெண்டு பேரும் அந்த மலையை தாண்டி போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி போகும்போதுதான் அவங்களுக்கு பச்சை பசேல்னு இருந்த ஒரு வாழைத்தோப்பு தெரிஞ்சுது. அந்த தோப்புல நிறைய வாழை இலைங்க இருந்துச்சு. ஆனா அந்த வாழை இலைய அறுக்கிறதுக்கு அவங்க கிட்ட கத்தி எதுவும் இல்ல. ஐயோ, இங்க நிறைய வாழை இலை இருக்கே, ஆனா ஒவ்வொன்றத்தையும் அறுத்து அதை கட்டு கட்டி தூக்கிட்டு போறது அப்படின்னா அது என்னால முடியுமான்னு தெரியல. பன்னு மனசுக்குள்ள, இவளை போய் கூட்டிட்டு வந்தனே என்ன சொல்லணும். ஆ பரவாயில்ல புஜ்ஜி, என்கிட்ட இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியா? அந்த இலை தானாவே கீழே வந்து விழுந்துருமா? இல்ல இல்ல, ஒரு பெரிய வாழை இலைய வெட்டி எடுத்துட்டு வந்து வச்சு அது மேல நம்ம நின்னுக்கிட்டு எங்களை எங்க ஊருக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லலாம். அது நேரா நம்மள ஊருக்கு கூட்டிக்கிட்டு போயிடும். அதை கேட்டு புஜ்ஜிக்குருவி சிரிச்சுக்கிட்டே, டே பன்னு, ரொம்ப தாண்டா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. சரி, கிண்டல் பண்றதை விடு, இப்ப இலையா இருக்க கத்தியிலேயே என்ன பண்றது? நான் வீட்ல இருந்து கத்தி எடுத்துட்டு வர மறந்து போயிட்டேன். ஆனா என்கிட்ட ஒரு பிளாஸ்டிக் ஸ்கேல் இருக்கு, அதை வச்சு நாம ட்ரை பண்ணலாமா? ஆ, ஸ்கேலை வச்சு இலைய அறுக்க போறியா? இலைய அறுக்க மாட்டேனே, அந்த ஸ்கேலு தான் உடஞ்சி போயிடும். எனக்கு தெரிஞ்சு நீ நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்க. அவங்க அந்த வாழைத்தோப்பை சுத்தி வந்துகிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல மகிக்கழுக அவங்க பார்த்தாங்க. மகிக்கழுகு கோழி வியாபாரம் செய்யறதுக்காக தான் வந்திருந்துச்சு. புஜ்ஜிக்குருவி ரொம்ப உற்சாகமா, டேய் பன்னு, அங்க நிக்கிறது யாரு பாரு, அவங்க மகியாத்த தானே, அவங்க ரொம்ப புத்திசாலிடா, அவங்க கிட்ட போய் இலையா இருக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கலாமா? மகியாத்த கொஞ்சம் இங்க வாங்க. உடனே மகி அங்க வந்துச்சு. அட புஜ்ஜி பன்னு, ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஓ, வாழை இலைய அறுத்துட்டு வர சொல்லி சொன்னாங்களா?
ஆமா அத்தை, எங்க வீட்டோட கூரையெல்லாம் வீணா போயிடுச்சுல்ல, அதான் வாழை எடுத்துட்டு போக வந்தோம். ஆனா எங்க கிட்ட கத்தி இல்ல. அப்ப மகிக்கழுகு சிரிச்சுக்கிட்டே, உங்க அம்மா உங்களுக்கு ஒரு வேலையை சொல்லி அனுப்புறா, இலையை எடுத்துட்டு வர்றதுக்கு கத்தி கூடமா கொடுத்து அனுப்ப மாட்டா? அது வந்து எங்க அம்மா எல்லாத்தையுமே எப்பயுமே பாதுகாப்பா வச்சுப்பாங்க, வெளியில கொடுத்தா வீணா போயிடும் இல்லையா, அதனால அவங்க எங்களுக்கு கொடுக்கல. அத்தை அத்தை, நீங்க எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்றீங்களா? எங்களுக்காக ஒரே ஒரு இலையாவது வெட்டி கொடுங்களேன். ஆ சரி சரி, அறுத்து கொடுக்குறேன் இருங்க. மகிக்கழுகு நிறைய வாழை இலைய பறிச்சு அதை ஒரு கட்டா கட்டி கொடுத்துச்சு. இந்த இலைய வச்சு கூரைய தயார் பண்ணிக்கோங்க, மழை தண்ணி வீட்டுக்குள்ள வராது. ரொம்ப thanks அத்தை, நீங்க செஞ்ச உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம். உங்களுக்கு வாழைப்பழம் வேணும்னா சொல்லுங்க, நாங்க பறிச்சுட்டு வந்து கொடுக்குறோம். அப்படி பன்னு கிளியும் புஜ்ஜி குருவியும் வாழை இலையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. ஊர்ல அவங்க அம்மா துணி, சோட்டு, சிச்சு, லூசி எல்லாருமே அவங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பாடா, எப்படியோ எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்க, உங்களுக்காக நேத்துல இருந்து பசியோட காத்துக்கிட்டு இருக்கேனா. ஆனா இந்த இலைய பார்த்தா சிரிப்பு தான் வருது. வாழை இலையில கூரை பின்றதா? இது உண்மையிலேயே மழை தண்ணியை வீட்டுக்குள்ள வரவிடாம தடுக்குமா? சிச்சு, எதுவுமே முயற்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். போ போ, வாழை இலையை வச்சு முதல்ல கூரையை சரி பண்ணு. பசங்களா, ரெண்டு பேரும் வர வழியில பானிபூரி சாப்பிட்டீங்களா? ஐயோ சிச்சு அத்தை, நாங்க கஷ்டப்பட்டு இந்த இலையை கொண்டு வந்தோமா, அதனால வழியில பானிபூரி எல்லாம் சாப்பிட முடியல. இப்போ நாங்க இங்க வந்துட்டோம்ல, எங்களுக்கு பானிபூரி கொடுங்க. அம்மா, நாங்க இலைய பறிக்க முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அப்புறம் மஹியாத்த கிட்ட போய் தான் இலைய பறிச்சு கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்டோம். டேய் பன்னு, ஏண்டா எல்லா விஷயத்தையுமே நீ சொல்ற? நாம தான் செஞ்சோன்னு சொன்னா நம்மள பாராட்டுவாங்கல்ல. என்னது, மஹி உங்களுக்கு உதவி செஞ்சாளா? நல்லதா போச்சு. சரி வாங்க, முதல்ல கூரை எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். அப்படி எல்லாரும் சேர்ந்து அவங்க கூரை முழுக்க வாழை இலையால போத்தி விட்டுட்டாங்க. ஆனா சிச்சு காக்கா மட்டும் அவளோட ஓடு எங்க உடைஞ்சு போயிருக்கோ அங்க மட்டும் ஒரே ஒரு வாழை இலையை தூக்கி வச்சுட்டா. சிச்சு, ஏன் ஒரே ஒரு இலையை மட்டும் வச்சிருக்க? எல்லா இலையுமே பயன்படுத்து. அதை கேட்டு சிச்சு காக்கா, வேணாம் டோனி, மத்த வாழை இலைய நான் விற்க போறேன். அப்புறம் வீட்டுக்குள்ள இருக்கிற கணக்கு புத்தகத்தை காப்பாத்துறதுக்கு இந்த ஒரு இலை எனக்கு போதும். சரியான கஞ்ச பிசினாரி, வீட்டுல இருக்கிற 4 இலையையும் விற்க தயாராயிட்ட பாரு. நான் ஒன்னும் பிசினாரி இல்ல, நான் சிக்கனமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டவ. புஜ்ஜி குருவி சிச்சு காக்காவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, அத்தை, உங்க கணக்கு புத்தகத்துக்கு பணத்தை வச்சு ஒரு பேக் மாதிரி கவர் பண்ணுங்க, அது வாட்டர் ப்ரூஃப் இல்ல, உங்க புக்கை அது காப்பாத்திடும்.
புஜ்ஜி கிண்டலா, என் வட்டி வியாபாரத்தை அழிக்க பாக்குறியா நீ? அப்படி எல்லாரும் வாழை இலையை போட்டு கூரைய சரி பண்ணிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. எல்லாரும் பாதுகாப்பா அவங்க வீட்டுக்குள்ள இருந்தாங்க. ஆனா சிச்சு காக்காவோட வீட்டுல இருந்து மட்டும் சத்தம் கேட்டுச்சு. அட, சிச்சுவோட வீட்டுல இருந்து தான் சத்தம் வருது, வா என்னன்னு போய் பார்க்கலாம். அந்த ஒரு இலை காத்துல பறந்து போயிருக்கும் போல அப்படின்னு எல்லாருமே சிச்சு காக்காவோட வீட்டுக்கு போனாங்க. அந்த இலையோட கடைசியில இருந்து தண்ணி வீட்டுக்குள்ள சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப சிச்சு காக்கா, துணி, அந்த இலை என்ன ஏமாத்திடுச்சு, இத பாரு வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டுது, என் கணக்கு புத்தகம் எல்லாம் நனைஞ்சு போச்சு. நீ ஒரு ஒரு இலைய போட்டா அது உன்னை ஏமாத்தாம காப்பாத்துவ போகுது. ஐயோ சிச்சு, உன் வட்டி கணக்கு எல்லாம் போயிடுச்சு போலயே. சிச்சு காக்கா அழுதுகிட்டே, என் வியாபாரம் எல்லாம் போச்சு, என் கணக்கெல்லாம் போச்சு, நான் இனி நடுத்தருவுக்கு தான் வரணும். புஜ்ஜுக்குருவி சிரிச்சுக்கிட்டே, ஐயோ அத்தை, எதுக்கு இவ்வளவு கஷ்டம், பேசாம வீட்டு கூரையில இன்னொரு இலைய போட்டுக்கோ, அப்ப இந்த மழை தண்ணி வீட்டுக்குள்ள சொட்டாம கூட இருக்கலாம்ல. அட புஜ்ஜி, நீ வேற, மழை விட்டதும் கூரை மேல போட்டிருக்காங்களே ஒரு இலை, அந்த இலைய கூட கொண்டு போய் இவங்க பணத்துக்கு வித்துடுவாங்க, அவங்க சரியான பிசினாரின்னு தெரியாதா? சிச்சு காக்கா கோவமா, ஏய் யார பார்த்து பிசினாரின்னு சொல்ற? சிச்சு காக்காவோட கஞ்ச புத்திய பார்த்து எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா துணிக்குருவி சோட்டுக்கிளி ரெண்டு பேருமே சிச்சு காக்காவோட கூரைய வாழை இலையால மூடிட்டாங்க. இப்ப வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டல. பாத்தியா, இப்ப வீட்டுக்குள்ள தண்ணி வருதா? எப்பவுமே பிசினாரியா இருக்காது சிச்சு. சிச்சு காக்கா சந்தோஷமா, ஆமா டோனி, உங்க ரெண்டு பேரால இன்னைக்கு எனக்கு ரொம்ப பெரிய உதவி நடந்திருக்கு. கணக்கு புத்தகத்தை நான் எப்படியாவது காப்பாத்திக்கிறேன். புஜ்ஜி குருவி சிச்சு காக்காவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, அத்தை, அந்த கணக்கு புத்தகத்தை விட வாழை இலை தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத இன்னைக்காவது புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? அப்ப பன்னு சிரிச்சுக்கிட்டே, சிச்சு அத்தை, நீங்க சாதாரண பிசினாரி இல்ல, ரொம்ப பெரிய பிசினாரின்னு இப்பதான் தெரியுது. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நம்ம சேர்த்து வச்சத சரியான நேரத்துல பயன்படுத்தல அப்படின்னா அது இருந்தும் வேஸ்ட் தானே. பணம் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறதும் முக்கியம்தான், ஆனா தேவைப்படுற நேரத்துல அந்த பணத்தை செலவு பண்ணியும் ஆகணும்.